Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முட்டை கறி மசாலா தாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டக்குன்னு செஞ்சிடலாம், ரொம்ப டைமில் எடுக்காதுங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதில் செஞ்சுட்டு சுடு சாதம், இட்லி, சப்பாத்திக்குன்னு எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சின்னு மறக்காமல் வீடியோக்கு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 5 முட்டையை நல்லா இந்த மாதிரி கலந்து பொரித்து எடுத்துக்கலாங்க. எண்ணெயிலேயே நல்லா இந்த அளவுக்கு வர மாதிரி நல்லா பொரித்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 பெரிய வெங்காயம் இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா பேஸ்ட்டில் வதங்கிருச்சிங்க. ஒரு 3 தக்காளியை நம்ம நைஸாக அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாங்க. தக்காளியை கட் பண்ணி கூட சேர்த்தலாம், ஆனால் நைஸாக அரைச்சி சேர்த்துறப்போ மசாலாலாம் நல்லா நமக்கு கிடைக்கும். அதனால தான் நம்ம அரைச்சி சேர்த்துறோம். இப்போ அது கூட கரம் மசாலா 1.5 ஸ்பூன், தனியாத்தூள் 1 ஸ்பூன், மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. மசாலா எல்லாம் ஒரு சேர வர மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. தக்காளி வெங்காயத்தை வந்து நம்ம அரைச்சி கூட சேர்த்தலாம். அப்படி சேர்த்துறதை விட இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துறப்போ ரொம்பவும் நல்லாயிருக்கும். நம்ம வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்திருக்கோம், தக்காளி வந்து அரைச்சி சேர்த்துருக்கோம். இப்படி அரைச்சி சேர்த்துனா மசாலாலாம் நமக்கு இந்த பதத்துக்கு நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ மசாலா எல்லாம் நல்லா நம்ம கலந்து விட்டுட்டோம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் விட்டுடலாங்க. மசாலா எல்லாம் கொதித்து பச்சை வாசனைலாம் நமக்கு போய் கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா கம கமன்னு சூப்பரான மசாலா நமக்கு தயாராகிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் பொரித்து வச்சுருக்கிற முட்டையை நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ முட்டையெல்லாம் சேர்த்துட்டு மசாலாவோட நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. முட்டையோட மசாலா வந்து நல்லா கலந்து வரணும். நல்லா அந்த சாரமெல்லாம் உள்ளே இறங்கணும். அதனால் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டைம்லாம் எடுக்காது, குயிக்காகவே செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப டக்குன்னு ஒரு ரெசிபி செய்யணும்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த முட்டை மசாலாவை செஞ்சு பாருங்கள். இப்போ மசாலா எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்படி கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஹை ஃப்ளேம்லேயே வச்சு விட்டுறலாங்க.
இப்போ பாருங்கள், நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு முட்டை மசாலா நல்லா கொதித்து சூப்பராக நமக்கு தயாராகிடுச்சுங்க. இப்போ மசாலா எல்லாம் முட்டையிலையும் இறங்கி நமக்கு நல்லா இந்த மாதிரி கிரேவி மாதிரி தயாராகிடுச்சு பாருங்கள். இது நம்ம சாப்பாடு, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிட்லாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கொத்து மல்லித்தழை தூவி நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக சூப்பராக முட்டை மசாலா எப்படி செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நல்லா ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.